நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறீங்க, நீங்கள் காதல் செய்வதற்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க, காதலிப்பதற்கு ஒரு ஆணையோ பெண்ணையோ தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ குறிப்பாக ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா நிறைய செலவு பண்ணணும், செலவழித்து அந்த பெண்ணை வந்து அடையணும்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு ஆண் வந்து தனக்கு ரொம்ப செலவு பண்ணணும், அப்படிப்பட்ட ஆண்களை போய் ஒரு பெண் தேடாதீங்க. அப்படிப்பட்டவங்க உண்மையானவங்களாக இருக்கவே மாட்டாங்க. அவங்க பணத்துக்காக அவருடைய அன்பு என்பது பணத்தை சார்ந்ததாக இருக்கும். பணம் கொடுத்தா அன்பு காட்டுவாங்க, பணம் இல்லைன்னா அவங்க வந்து எடுத்தெறிஞ்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க, மதிக்கவே மாட்டாங்க. சிலர் பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க. எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு மனுஷ வாழ்க்கையில் எப்போதும் பணத்தோடு இருக்க மாட்டாங்க. தோல்வி வரும், பணம் இல்லாமல் போகும், கடன்காரனாகலாம், நிறைய பணம் இருக்கலாம் நம்மக்கிட்ட. அதனால் எப்போதும் ஒரே மாதிரி பழகணும். பணம் இருந்தால் ரொம்ப பாசம் வரும் சிலருக்கு நம்மக்கிட்ட. அது வந்து சில பெண், அது மனைவியாக கூட இருக்கலாம். பணம் இருக்கும்போது ரொம்ப பாசம் வரும். பணம் இல்லைன்னா அந்த பாசம்லாம் ஒரு கலைஞ்சு போயிடும். இப்போ பாசம் இல்லாமல் வந்து ஒரு பாசமே இல்லாமல் பார்ப்பாங்க, பாசமே இல்லாமல் பழகுவாங்க. அதனால் அந்த மாதிரி அப்போ ஒரு பொண்ணை நீ தேர்ந்தெடுக்கிற அப்படின்னா எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, நிறைய செலவு பண்ணணும், அவள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், எப்போதுமே ஆம்பளை செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அவள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு வழக்கம், அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கவே கூடாது. ரெண்டு பேருமே ஒரு ஈக்குவலாக வந்து செலவு பண்ண பழகணும். ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக செலவு பண்ணணும், சரிசமமாக வந்து செலவு பண்ண பழகணும். நீ இப்போ அது மாதிரி இவர் தான் செலவு பண்ணார், ஆம்பளை தான் செலவு பண்ணுவான், பொம்பளை வந்து வாங்கி கொடுக்குறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அதை கேட்பாங்க, இதை வாங்கி கொடுப்பாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க, வாங்கி கொடுத்துட்டே இருக்கணும். கொடுக்கலன்னா அவங்க கோச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போக்கு வந்து இருந்ததுன்னா உன்னால் சரியான ஒரு பொண்ணை கண்டே பிடிக்க முடியாது. எந்த பொண்ணு சரியான பொண்ணுன்னா உன்னிடமிருந்து பணத்தை எதிர்பார்க்காத ஒரு பொண்ணு. சரிசமமாக அந்த பணத்தை வந்து இப்போ செலவு பண்ணணும். அவங்களும் 1000 ரூபா செலவு பண்ணால் நீனும் 1000 ரூபா செலவு பண்ணு. அது மாதிரி ஒரு நாள் இவங்க அந்த மாதிரி சரிசமமாக இருக்கணும். பணத்தை குறியாக கொள்கிற ஒரு பெண், அது ஒரு ஆணின் பணத்தை வந்து சர்வசாதாரணமாக செலவழிக்கிறான்னு வைங்களேன், கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் உறுத்தல் இல்லாமல் ஒரு ஆண்கிட்டேருந்து பணத்தை வாங்கிக்கிட்டே இருக்கா, கறந்துக்கிட்டே இருக்கான்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு நல்ல பொண்ணாகவே இருக்க மாட்டா. அந்த மாதிரி அதனால் வந்து பண விஷயத்தில் கரெக்டாக, பணங்கிறது ஒரு அளவுகோல். ஒரு மனுஷங்களை அளவிடுவதற்கு பணம் என்பது சரியான ஒரு கருவி. அதனால் பணத்தை வச்சு தான் மனுஷங்களை கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒருத்தர் கடன் வாங்குற திருப்பி கொடுக்குறாரா, எப்படி கொடுக்குறாரு, உடனே சொன்ன மாதிரியே கொடுக்குறாரா, ரொம்ப லேட்டாக கொடுக்குறாரா, கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம போகிறாரா, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அவரை வந்து எடை போட்டுடலாம். அவர் யார், எந்த அளவுக்கு பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்லவங்க தான்.
அவங்கக்கிட்ட பழகுறது அந்த மாதிரி ஆட்கள் கிடைக்கிறது அபூர்வம். அது மாதிரி ஒரு பண விஷயத்தில் ஒரு பெண்ணோ ஆணோ எப்படி நடந்து கொள்கிறாங்க. சில ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட வந்து பணம் கறக்கிறத பார்ப்பாங்க, கறக்க தான் பார்ப்போம், நிறைய வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பெண்கள்கிட்ட நிறைய பணத்தை வாங்குகிற இப்போ ஆண்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் நல்லவர்களோடு பழகணும் அப்படின்னா நாம் முதல்ல நல்லவராக இருக்கணும். நாம் நேர்மையானவர்களோடு பழகணும்னா நாம் நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் நேர்மையானவர்களை கண்டே பிடிக்க முடியும். அதான் பொதுவாக வந்து இப்போ பெண்களை வந்து நீ தேர்ந்தெடுக்கிறியா, பெண்கள் தான் இங்கே ரொம்ப சிக்கலான ஒரு ஆளாக இருக்காங்க ஆண்களை காட்டிலும். ஏன்னா பெரும்பாலும் வந்து அப்போது அப்படி இருக்கும்போது நீ ஒரு பெண்ணை சரியாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நிறைய பணத்தை செலவழித்து அந்த பெண்ணை அடையணும்னு நினைக்காத. அப்படிப்பட்ட பெண் வந்து உனக்கு பெரிய தலைவலியாக மாறிடுவா. அதனால் வந்து ஒரு பெண் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்காளா, ஒரு ஆணின் பணத்துக்கு ஆணின் பணத்தில் அவள் ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டு அதில் ரொம்ப குறியாக இருக்கிறாளா, அந்த மாதிரி பெண் வந்து உனக்கு அழிவை தான் ஏற்படுத்துவாள். அவள் உனக்கு வந்து நஷ்டத்தை தான் ஏற்படுத்துவாள். அதனால் ஒரு ஆண்கிட்ட இருந்து அன்பை தான் எதிர்பார்க்கணும். ஒரு பெண் வந்து ஆண்கிட்ட இருந்து அன்பை தான் எதிர்பார்க்கணும், ஒரு மரியாதையை எதிர்பார்க்கணும். அந்த ஒரு பணத்தை எதிர்பார்க்குற ஒரு பெண்ணுக்கு வந்து மரியாதைங்கிறது பெரிய விஷயமாவே தெரியாது. அவள் பணத்துக்காக மரியாதையும் அடகு வச்சுருவாள். அதனால் வந்து ஒரு பெண் வந்து எதை எதிர்பார்க்குறா, பணத்தையா அன்பையா? மரியாதையை எதிர்பார்க்குறாளா, ஒரு அன்பை எதிர்பார்க்கிறாளா, அதை நல்லா பார்த்துக்கணும். அது இல்லை அவளுக்கு பணம் தான் பெருசாக இருக்குது, கேட்க கேட்க நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கொடுக்கலன்னா வரமாட்டேன்றா, பேச மாட்டேன்றா, கண்டிப்பாக விட்டுருங்க. அந்த மாதிரி பொண்ணு தேவையே இல்லை. அவகிட்ட அன்பே கிடையாது. அந்த அன்பு வந்து அவகிட்ட வந்து பணம் கொடுத்து அவகிட்ட வாங்கணும் அது அப்படின்னா அந்த அன்பை அவள் ஒரு வியாபார பொருளாக வச்சுருக்கா. பணம் கொடுத்தா தான் அவகிட்ட இருக்கிற அன்பை கொடுப்பேன் அப்படின்ட்டு அவள் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கிறா. பெண்கள் எப்படின்னா அதாவது ஏதோ தங்களை மிகையாக நினச்சிக்கிறது. பெண்கள் வந்து தங்களை உயர்வாக நினைக்கலாம், ஆனால் மிகையாக நினச்சிக்கூடாது. தங்கள் மிகையானவர்களாக நினச்சிக்கிட்டு நீ ஆண்களாகிய நீங்கள் எனக்கு பணம் கொடுங்க, நான் எங்களுடைய ஆசி, எங்களுடைய அன்பு என்கிற அந்த ஆசியை நான் உங்களுக்கு கொடுப்போம், நீங்கள் எங்களுக்கு நல்ல பணத்தை கொடுத்தா நாங்கள் உங்கள் மேலே அன்பு செலுத்துவோம், எங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு, எங்களுடைய அன்பு என்கிற அந்த ஆசீர்வாதம், அந்த அருள் என்பது உங்களுக்கு உண்டு. கடவுள் மாதிரி, அதாவது கடவுள் மாதிரி நினச்சிக்கிறாங்க. கடவுள்னா இந்த கடவுள் மாதிரி நினச்சிக்கிறாங்கன்றோட, ஆனால் கடவுள் மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. கடவுள்னால் இப்படி தான் நடந்துக்கணும்னு. கடவுள்னால் நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள்னால் என்ன பண்ணுறோம், போய் நல்ல கடவுளுக்கு அதெல்லாம் பண்ணுறோம், உண்டியலில் காசு போடுறோம், அது நிறைய செலவு பண்ணுறோம்ல. கடவுள் ஒன்றுமே பண்ண மாட்டார். அதே மாதிரி தான் பெண்களும் என்ன பண்ணுறாங்க, நம்மளை தன்னை கடவுளாக நினச்சிக்கிட்டு நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, அவங்க தான் நமக்கு எல்லாமே செய்யணும், அப்போ தான் என்னுடைய அன்பு என்கிற ஆசி உனக்கு கிடைக்கும்.
அப்படி நீ பணத்தை கொடுக்கலன்னா உனக்கு என் ஆசை கிடையாது, அன்பும் கிடையாது, போ தூர, யார் கொடுக்குறாங்களோ நான் அவங்களுக்கு அன்பையும் ஆசையும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி பணம் கொடுக்குறவங்கள, பணம் கொடுக்குற ஆண் தான் அன்புடையவன். நிறைய பணம் செலவு, நாம் ஒரு பணத்தையும் செலவழிக்க கூட நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவன் தான் அன்பானவன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க பெண்கள். பெண்களும் அப்படி நினச்சிக்கிறாங்க. அது பெண்களுக்கு தான் கேடு. அது மாதிரி அந்த மாதிரி பெண்களை வந்து அந்த மாதிரி பெண்கள்கிட்ட ஆண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த பெண் பண விஷயத்தில் வந்து நேர்மையாக இல்லையோ, பணத்தை ஆணிடம் உள்ள பணத்தை குறிக்கோளாக கொள்கிறாளோ அவள் உண்மையிலே வந்து உனக்கு அழிவை தான் ஏற்படுத்துவாள். அவளை பார்த்தா ஒரு கும்பிட்டுட்டு ஆளை விடுமா நான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்துடுறது ரொம்ப நல்லது. அதனால் வந்து ஒரு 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 பெண் வந்து வேலைக்கு போகணுன்னு நினைக்கணும், அப்படி சுயமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கணும், ஒரு பொருளாதாரத்துக்கு ஆணை சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கணும். அப்புறம் பண விஷயத்தில் வந்து நேர்மையாக நடந்துக்கணும். ஒரு கடமை, ஒரு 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 அதாவது அன்பளிப்பாக ஒரு குறைந்த பணத்தை தான் வாங்கலாமே தவிர அளவுக்கு அதிகமான பணத்தை கடனாக தான் நீ கொடுக்கணும். ஒரு ஆண் வந்து நீ உன்னுடைய காதலியாக இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு அதிகமான பணத்தை நீ கடனாக தான் கொடுக்கணும், கடனாக தான் நீ வாங்கவும் செய்யணும். அந்த பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட அளவுக்கு அதிகமான பணத்தை கடனாக தான் கேட்டு வாங்குவதாக இருந்தால் அது கடனாகத்தான் வாங்க வேண்டும், திருப்பி கொடுத்துடணும். இந்த நேர்மை இருக்கணும். இப்படியெல்லாம் இல்லை, ஒரு லவ்வர்கிட்ட போய் நீ திருப்பி கேட்பியா, ஒன்று நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவகிட்ட போய் நீ கொடுத்த பணத்தை நீ திருப்பி கேட்பியா அப்படின்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. 100 200னா பரவாயில்ல, ஆனால் ஒரு 1000 2000 அப்படின்னு வரும்போது திருப்பி கொடுக்கணும். அது கடன் தான். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் அந்த நடைமுறையை பின்பற்றணும். அதனால் ஒரு பொண்ணை தேர்ந்தெடுக்கும் போது பணங்கிறத ஒரு அளவுகோலாக வச்சுக்கிட்டு நல்ல பெண் யாராக இருப்பா அப்படின்னா, ஒரு ஆணிடம் உள்ள பணத்தின் மீது குறிக்கோளாக கொள்ளாமல் ஒரு ஆணிடமிருந்து அன்பையும் மரியாதையும் எதிர்பார்க்குற ஒரு பெண்ணு தான் நல்ல பெண்ணாக இருப்பாள். அது மாதிரி ஒரு ஆணும் அப்படி தான். ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கும் போதும் ஒரு பெண் எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, ஒரு பெண்ணிடம் உள்ள பணத்தை பார்க்குறானா, எதை பார்க்குறான், அவன் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கானா, அப்படி அப்போ அதை அப்படி பார்த்து தான் ஒரு ஆணையும் நீ தேர்ந்தெடுக்கணும் ஒரு பெண்கள். அப்போ தான் அந்த ஆண் வந்து சரியான ஆணாக இருப்பான். உன்னிடம் எவ்வளோ நகை போடுவான், இவங்க வீட்டில் எவ்வளோ நகை போடுவாங்க, எவ்வளோ சொத்து இருக்குது, இவ பேரில் எவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்லாம் கணக்கு போடுற, எவ்வளோ என்ன மாதிரிலாம் வேலை பார்க்குறா, எவ்வளோ சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கணக்கு போட்டு காதலிக்கிற ஆண்களும் இருக்கிறார்கள். அதனால் அது போன்ற ஆண்களிடமிருந்து நீங்கள் விலகி விடுங்கள், பெண்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய இது. அது மாதிரி ஒரு குடும்பம்னு வரும்போது நாளைக்கு கல்யாணம், இப்போ கல்யாணம் காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காதல் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று வச்சுக்கணும் பேங்க்கில். காதல் அக்கௌண்ட்டு வச்சுக்கிட்டு இப்போ காதலிப்பதற்கு அங்கங்கே போகணும், செலவு பண்ணணும்ல. அப்போ என்ன பண்ணணுன்னா எவ்வளோ தேவைப்படும் ஒரு ஆளுக்கு? இப்போ காதலிக்கிற காலம் வந்து ரொம்ப முக்கியமான காலம். ரெண்டு பேரும் நல்லா லவ் பண்ணணும், அங்கே போகணும், படம் பார்க்க போகணும், இங்கே போகணும், அந்த சுற்றுலா போகணும், எல்லாமே கண்டிப்பாக போகணும். அப்போ என்ன பண்ணணுன்னா மாதந்தோறும் காதலிப்பதற்காகவே என்ன பண்ணணும், ஆளுக்கு 5000 ரூபா அந்த அக்கௌண்ட்டில் போட்டுடணும். 10,000 ரூபா ஆளுக்கு 5000 ரூபா. அந்த 10,000 ரூபா பணத்தை எடுத்து தான் இவங்க செலவு பண்ணணும். அப்போ இதில் வந்து ஒரு சமத்துவம் இருக்கா? யாருமே வந்து இங்கே வந்து ஒரு ஆண் வந்து அதிகமாக பணத்தை போட்டு ஆணின் பணத்தை வந்து பெண் வந்து நோகாமல் நல்லா நல்லா சாப்பிட்ற மாதிரி அப்படி ஒன்றும் இல்லைல்ல. இப்போ அந்த பெண்ணும் அந்த காதலியும் பணத்தை ஒரு 5000 ரூபா பணத்தை போடுறா. அந்த மாதம் மாதம் அந்த அக்கௌண்ட்டில் 5000 ரூபா போட்டுடணும். 5000ங்கிறது அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி, சிலர் 2000 கூட போடலாம். நீங்கள் மாதம் மாதம் 2000 ரூபா அதில் போட்டுடணும். ரொம்ப குறைவாக வருமானம் சம்பாதிக்கிறீங்களா? அப்போ அந்த ஆண் வந்து என்ன பண்ணணும், அந்த காதலன் வந்து ஒரு 2000 ரூபா அந்த அக்கௌண்ட்டில் போட்டுடணும். அந்த காதலி வந்து ஒரு 2000 ரூபா போட்டுடணும். மொத்தம் 4000 ரூபாயா? அந்த 4000 ரூபாய் எடுத்து தான் அந்த மாதம் லவ் பண்ணும்போது அதை செலவழிக்கணும். படம் பார்க்கலாம், இந்த என்ன பண்ணலாம், அந்த வீக்கெண்ட் என்ன பண்ணலாம், வந்து சனிக்கிழமை என்ன பண்ணலாம், போய் படம் பார்த்துருவோமா, புது படம் ஒன்று வந்திருக்கு போய் பார்த்துடலாமா, அந்த மாதிரி போகலாம். ஒரு மாதம் கடைசியில் ஒரு சுற்றுலா போகலாம், பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதிரி அந்த காதல் அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு மாதமும் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்லா சம்பாதிக்கிறாங்களா, அப்போ நீ ஒரு 10,000 ரூபா கூட போடு. நீ நான் 60,000 சம்பாதிக்கிறியா அவன் பொண்ணு, அப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு 10,000 ரூபா போட்டுக்கோ, பையன் வந்து ஒரு 10,000 ரூபா போட்டுக்கோ, வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த அக்கௌண்ட்டில். அந்த காதலன் வந்து ஒரு 10,000, காதலி வந்து ஒரு 10,000. அப்போ வந்து சமத்துவம் இருக்கா? அந்த அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தை தான் இவங்க காதலிக்கும் போது எடுத்து செலவு பண்ணணும். படம் பார்க்குறாங்களா, ஒரு கணக்கு வழக்கு இருக்கணும். படம் பார்க்குறாங்க அல்லது எங்கேயோ போகிறாங்க, சுற்றுறாங்க, ஊரை சுற்றுறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க, ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றாங்க, எல்லாமே அந்த அந்த காதல் அக்கௌண்ட் பொதுவான ரெண்டு பேருமே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா சரிசமமாக, அந்த அக்கௌண்ட்லேருந்து எடுத்து செலவு பண்ணணும். அது மாதிரி கல்யாணம்னு வரப்போ கல்யாணம் பண்ணக்கப்புறம் ஃபேமிலி அக்கௌண்ட்டு, குடும்ப அக்கௌண்ட் பேங்க்கில் இருக்கணும். அப்போ வந்து கணவன் ஒரு 10,000 ரூபா போடணும், மனைவி ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ பொருளாதாரம் தேவை. கணவன் வந்து 1 லட்சம் கூட சம்பாதிக்கலாம், மனைவியும் ஒரு 50,000மோ 1 லட்சமோ சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ, குடும்பம் நடத்த எவ்வளவு தேவை, அதை வந்து ரெண்டு பேருமே சரிசமமாக போடணும். மாதம் 20,000 ரூபாய் தேவைன்னா ஆளுக்கு 10,000 ரூபா போட்டால் போதும். மீதியை வந்து ஒரு மனைவி வந்து அவள் 1 லட்சம் கூட சம்பாதிக்கட்டும், ஆனால் குடும்பத்துக்கு தேவை 20,000 தான்ப்பா அப்படின்னா கணவன் ஒரு 10,000, மனைவி ஒரு 10,000, மீதி பணத்தெல்லாம் கணவன்கிட்ட கொடுக்கவே கூடாது. அது மாதிரி கணவனும் தன்னுடைய மீதி பணம் இருக்குல்ல, 10,000 ரூபா மட்டும் குடும்பத்துக்காக கொடுக்குறான், மீதி பணத்தெல்லாம் குடும்பத்துக்காக கொடுக்கவே கூடாது. இல்லாத 20,000 ரூபா போதாது ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு அப்படின்னா 40,000 ரூபா தேவை அப்படின்னா கணவன் ஒரு 20,000, மனைவி ஒரு 20,000 போட்டுக்கணும். அப்போ அதில் 40,000 வந்துடுதா? அந்த 40,000த்துலேருந்து தான் அந்த மாதத்தில் அந்த குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை செய்ய வேண்டும். மற்றபடி ஒரு பெண் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம்.
அதையெல்லாம் ஒரு ஆண் கேட்கவே கூடாது. ஒரு கணவன் வந்து அவன் மனைவி கிட்ட போயிட்டு கேட்கவே கூடாது. நீ இவ்வளோ சம்பாதிக்கிறிய, அந்த பணத்தெல்லாம் என்கிட்ட கொடுன்னு கேட்கவே கூடாது. அதுக்கு உரிமையே கிடையாது. அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ, குடும்பம் நடத்துறதுக்கு எவ்வளோ தேவையோ அதை தான் அந்த மனைவி கொடுப்பா. அது மாதிரி அந்த கணவனும் கொடுப்பான். ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு மாதத்துக்கு 40,000 ரூபா தேவையா, மனைவி 20,000 போடு, கணவன் 20,000 போடு, 20,000 போடு. 40,000 வந்துச்சு. அந்த 40,000த்துலேருந்து குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை செய்து ஒழுங்காக கணக்கு வழக்கு காட்டிடுங்க. மற்றபடி ஒரு பெண் வந்து 40,000 சம்பாதிக்கலாம், 50,000 சம்பாதிக்கலாம். குடும்பத்துக்கு தேவையானது ஒரு 20,000 பெண் கொடுக்குறாளா, அது அந்த மனைவி கொடுக்குறா. அதுமாதிரி கணவனும் குடும்பத்துக்கு தேவையான ஒரு 20,000 கொடுக்குறா. அந்த மனைவி வந்து 50,000 சம்பாதிக்கலாம், ஆனால் குடும்பத்துக்கு தேவையான 20,000 தான் கொடுக்குறா. மீதி 30,000 கணவன் கேட்கவே கூடாது. அது அவளுடைய பணம். அதை வந்து கேட்குறதுக்கு அந்த கணவனுக்கு உரிமையே கிடையாது. அது மாதிரி ஒரு கணவன் கூட நிறைய சம்பாதிக்கலாம். அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை தான் அவன் கொடுப்பான். ஒரு 20,000 அவன் வந்து ஒரு 50,000 கூட வருஷம் மாதம் சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த குடும்பத்துக்கு குடும்பம் நடத்துவதற்கு 20,000 தான் தேவை அப்படின்னா அந்த 20,000 அந்த மனைவி கொடுக்குற மாதிரியே ஒரு 20,000 இவனும் கொடுத்துட்றான். மீதமுள்ள பணத்தெல்லாம் அந்த மனைவி கேட்கவே கூடாது. அது அவனுடைய அவனுடைய பணம். அது அதில் வந்து உரிமை கோர்றது, எல்லா பணத்தையும் என்கிட்ட கொடுங்க அப்படின்லாம் அந்த மாதிரி அதெல்லாம் மூட நம்பிக்கை. அதுதான் வந்து இந்த குடும்பத்தில் நடக்கிற வன்முறைகளுக்கு அதான் காரணம். இந்த மாதிரி வன்முறைகளுக்கு அடித்தடி அடிக்கிறதுக்கும் சண்டைகளுக்கும் எல்லாமே அதான் காரணம். பெண்களும் ஆண்களும் அந்த உறவில் வந்து ஒரு மரியாதை இல்லாமல் போகிறதுக்கே அதான் காரணம். அதனால் பண விஷயத்தில் நேர்மையாக இருந்தால் தான் அந்த உறவு என்பது தூய்மையாக இருக்கும், அந்த அன்பு என்பது தூய்மையாக இருக்கும். பண விஷயத்தில் இதில் என்னப்பா ஒரு கல்யாணம் ஆகி போச்சு, இதில் போயிட்டு அப்புறம் இந்த பணம்லாம் யாருக்கு, அவளுக்கு தானே அப்படி இப்படின்லாம் பேசி அந்த மாதிரி பேசினாங்க அவ்வளோதான். அதனால தான் நம்ம அந்த மனித வாழ்க்கை நாசமாக போனதுக்கே அதான் காரணம். பண விஷயத்தில் நேர்மையாக இருந்தால் தான் கணவன் மனைவி இருவரிடையும் உள்ள அந்த அன்பு என்பது தூய்மையாக இருக்கும். அதில் உள்நோக்கம் இருக்காது, அதில் அடிமைப்படுத்தவே முடியாது. அடிமைத்தனம் என்பது இருக்காது. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் அந்த வாழ்க்கையே, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பண விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப தாராள பிரபு மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்போது அதில் வந்து நிறைய திருட்டுத்தனமான உள்நோக்கமெல்லாம் வந்து புகுந்து அந்த குடும்ப வாழ்க்கைக்கு வேட்டு வைத்து விடும்.